Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி விண்ணியங்கும் ஞாயிற்றை கைமறைப்பார் இல். இதுக்கான பொருள் புகழுடையவரை பழித்தல். பரந்த திரளாரை பாசிமேல் இட்டுக் கரந்து மறைக்கலுமாமோ நிறைந்திழுந்து வேயிற் றிரண்டதோள் வேற்கண்ணாய் விண்ணியங்கும் ஞாயிற்றை கைமறப்பார் இல். இதுக்கான பொருளை பார்ப்போம். இந்த உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய ஞாயிறு சூரியனை நம்ம ஒரு கை வச்சு மறைச்சிட முடியாது. அந்த மாதிரி தான் நல்லா புகழுடையவர்களை அவங்க புகழை நம்ம ஏதோ ஒரு ரெண்டு மூணு பழிச்சொல் சொல்லி அதனால அந்த புகழை மறைச்சிட முடியாது. இது வந்து பொறாமையினால் சிறு மதியாளர்கள் செய்யக்கூடிய விஷயம். இது வந்து தப்புன்றது தான் கருத்து. இதுக்கான பழமொழி விண்ணியங்கும் ஞாயிற்றை கை மறப்பார் இல். பொருள் புகழுடையவரை பழித்தல். இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வேர்க்குத்தேன் காணியின் குத்தே வலிது. பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும் மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன் வலி தீராது அயல்வலி தீர்த்துவிடல் தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைகீழா காதிவிடல் கீழ்மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெல்லம் தரும் வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு பொருள் பேணாதவன். விலக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். சிரித்து மறக்கவும். வில்லோடு காக்கையே போன்று பசப்பு வார்த்தைகள். விரையிற் கருமம் சிதையும் இடராய் விடும். அவசரம் கூடாது. வித்தின்றி சம்பிரதம் இல். முதலின்றி வினையில்லை. விண்ணியங்கும் ஞாயிற்றை கை மறைப்பார் இல். புகழுடையவரை பழித்தல். Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.